ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான இறால் பிரியாணி செய்யலாமா? அதுவும் சா நார்மலாக அரிசியில் செய்யாமல் இன்றைக்கி கியூனோவா, சீமை திணை அரிசின்னு சொல்லுவாங்க, அதில் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, பிரியாணி இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து அது கூடவே மல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை கிலோ இறாலை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே அந்த இறால் வெந்ததும் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு திணை அரிசிக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கவும் திணை அரிசியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக லெமனும் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு தம் போட்டிங்கன்னா சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிரும். இது வெயிட் லாஸில் இருந்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.